அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. karthigai மாசத்தோட ஒரு சிறப்பான விரதம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த karthigai சோமவார விரதத்தை குறிப்பிட்டு சொல்வார்கள். சோமவார விரதத்தை ஆரம்பிக்கணும்னாலும் இந்த karthigai மாதத்தில் வரக்கூடிய சோமவாரத்தில் ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வருடம் முழுவதும் இருப்பவர்களுக்கு. இல்லை இந்த ஒரு மாதம் முழுவதும் போதும் அப்படின்னா karthigai மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையிலையும் வந்துட்டு சிவபெருமானை மனதார எண்ணி இந்த விரதத்தை இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதிமுறை. இந்த திங்கட்கிழமை வந்துட்டு இன்னொரு ஒரு நாள் தான் இடையில இருக்கு இல்லையா? அனைவருக்கும் தெரிந்து கொள்ள மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ரொம்ப எளிமையான விரதங்க, ரொம்ப எளிமையான விரதம். வீட்டில் சிவபெருமானுடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னா அந்த திருவுருவப்படத்தை வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கணும். நல்ல வாசனையான மலர்கள். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா திங்கட்கிழமை திங்கட்கிழமை மட்டுமாவது வில்வ இலை வாங்கி ஈசனுக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுதோ, அப்பன் படைத்ததில் எது உங்கள் மனசுக்கு தோணுதோ அதை அவருக்கு படைக்கிறோம். நம்ம படைக்கிறோம்னா அன்பாக கொடுக்குறோம், அவ்வளவுதான். எல்லாமே அவரது இருந்தாலும் அவருக்கு நம்ம திரும்ப கொடுக்க முயற்சி செய்கிறோம். இதோட தாற்பயம் என்னன்னா, இந்த ஆன்மா, இந்த உடல், உயிர் எல்லாமே இந்த பூமிக்கு வந்ததுக்கு காரணம் இறைவன் தான். யாரு? சிவபெருமான் தான். அதை நான் திருப்பி படைக்க முற்படுறேன், திருப்பியும் உன்னோட கலந்துர முற்படுறேன் அப்படிங்கிற தாற்பயத்தில் தான் அவர் படைச்சதவே அவருக்கு நம்ம நெய்வேத்தியமாக படைக்கிறோம். குறைஞ்சபட்சம் பால், நாட்டு சக்கரை போட்டு வச்சாலும் போதுமானது. இல்லை கிழங்குகள் கிடைக்குது அப்படின்னா கிழங்குகள் வைக்கலாம். இல்லை சக்கரை பொங்கல் வைக்கிறீங்களா, சக்கரை பொங்கல் வைக்கலாம். இல்லை நாங்கள் வந்து வெறும் சாதம் தான் வைக்க போகிறோம், 2 சொட்டு நெய் விட்டு வைக்கலான்னா தாராளமாக வச்சுக்கலாம், பிரச்சனையே இல்லை. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு திருநீரை பூசணும், பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி அன்னைக்கு உபவாசமாக இருக்கணும். அதோட விதியே அதுதான். உபவாசம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட உடல்நிலைக்கு தகுந்தாற் போல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முடிந்தவங்க உபவாசமாக இருங்க. அதுலேயும் குறிப்பாக மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லை எங்களால் முடியாது அப்படின்னா ஒரு நேரமாவது உணவை தவிர்க்க பாருங்கள். ஒரு நேரமாவது குறைந்தபட்சம் தவிர்க்க பாருங்கள். அப்புறம் அந்த விரதத்தை நீங்கள் தொடர்ந்து மாலை வரலும் இருந்துட்டு மாலையில் நீங்கள் அந்த விரதத்தை பூர்த்தி செய்துக்கலாம். இதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அன்று முழுவதும் நம்ம திருவாசகம், தேவாரம், திருமந்திரம் இது போல நம்ம பாடல்களை பாடிக்கொண்டிருத்தலும் நினைத்து கொண்டிருத்தலும் அல்லது பாடல்களை கேட்டு கொண்டிருத்தலும் ரொம்ப அவசியம். மனசுல தூய்மையான எண்ணங்கள் இருக்கணும். அதனால தான் அந்த மௌன விரதம் இருந்துருங்க அப்படிங்கிறது. உடம்புக்கு அந்த ஆற்றலும் சேமிக்கப்படும், அதே போல் அது உடலோட ஆற்றலை மேம்படுத்தும் அப்படிங்கிறனால இந்த சோமவார விரதத்தில் மௌன விரதத்தையும் சேர்த்து இருக்க சொல்லுவாங்க. இருக்க முடிஞ்சால் அப்படி இருக்கலாம். அந்த விரதத்தை நிறைவு செய்யும் போது அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போயிடுங்க.
போயிட்டு சிவபெருமானை தரிசித்து அன்றைய தினத்தோட விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அங்கே போகிறீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியம், ஒரு சாப்பாட்டு பொட்டலமாவது வாங்கிட்டு போங்க. அங்கே முடியாமல் இருக்காங்க, உணவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வயதானவர்களாக இருக்காங்க அப்படின்னா உங்கள் கையால் அன்னைக்கு அந்த தானத்தை பண்ணுங்க. ரொம்ப சிறப்பான விஷயம். இல்லை நம்மளால் முடியும் அப்படின்னா ஒரு போர்வை வாங்கிட்டு போகலாம், கொடை வாங்கிட்டு போகலாம். அங்கே இருக்கிறவங்களுக்கு தானம் செய்கிறது ரொம்ப உசித்தம். இந்த சோமவாரத்தில் திங்கக்கிழமையில பார்த்தீங்க அப்படின்னா 1008 சங்காபிஷேகம் நடக்கும். karthigai மாதம் சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு வந்துட்டு சங்காபிஷேகம் அப்படிங்கிறது சிறப்பாக நடத்துவாங்க. அருகாமையில் உள்ள ஆலயங்களில், பெரிய பெரிய ஆலயங்களில் 1008 சங்கு இருக்கும், அதை வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. ரொம்ப சிதலமடைந்திருக்கின்ற கோவில் அப்படிங்கும் போது அங்கு அவ்வளவு விமர்சையாக நடைபெறவில்லை என்றாலும் நம்மளால் முடியுது அப்படின்னா ஒரு சங்கு வாங்கி அந்த கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம். விளக்கு வாங்கி தானமாக கொடுக்கலாம். அகல் விளக்கு பெருசு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விளக்கு வாங்கி தானமாக கொடுக்கலாம். அடியேன் எப்பொழுதுமே வேண்டி விண்ணப்பித்து கேட்டுக்கொள்வது, சிவாலயங்களுக்கு எண்ணெய் வாங்கி தர்றது, நெய் வாங்கி தர்றது ரொம்ப சிறப்பு. அந்த நிறைய சனீஸ்வர பகவானுடைய பார்வையால் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் இந்த எண்ணெய் ஒரு ஆலயத்திற்கு நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாதிப்புகள் படிப்படியாக குறையும். அது நீங்களே கண்கூட பார்க்க முடியும். அருகாமையில் இருக்க எந்த ஆலயத்துக்கும் செய்யலாம். குறிப்பாக சிவாலயத்துக்கு செய்யும் போது அதனுடைய பலனை நீங்கள் கண்கூடாக காண முடியும். ஒரு 50 மில்லி 100 மில்லி வாங்கி கொடுத்தா போதுமானது. கண்டிப்பாக நம்மளால் முடியும். முடியாது அப்படிங்கிற நினைவே முதல்ல மனசில் வரக்கூடாது. நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி செய்யுங்க. முடிஞ்சால் நெய் வாங்கி தரலாம், தப்பு இல்லை. விளக்கு தானம் செய்வது, மற்றவர்களுக்கு விளக்கு தானம் செய்வதற்கு உகந்த மாதம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த karthigai மாதத்தை சொல்லுவாங்க. அப்போ இந்த karthigai மாதம் முழுவதுமே சிவாலயங்களில் விளக்கெறிந்து கொண்டிருப்பதற்கு நாம் உதவ முற்பட வேண்டும். தானமாக கொடுக்கணும். தானம்னு சொல்லக்கூடாது, அப்பனுக்கு செய்கிற சேவை. ஏன்னா அந்த சேவையின் பலன் அப்படிங்கிறத எதிர்பார்க்காம நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்மளை சிவபெருமான் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை செய்ய பாருங்க. இந்த karthigai மாதத்தில் வர்ற எல்லா திங்கட்கிழமையிலையும் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா பலன் அப்படின்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி கஷ்டம் நீங்கும், குழந்தை வரம் கேட்பவர்கள், திருமண தடை இருக்குது அது நீங்கணும், இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி ஒரே ஒரு கோரிக்கையை மனசில் வச்சுக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக நிறைவேற வேண்டும் அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். karthigai மாதம் முழுவதும் இருக்கலாம். இல்லை நாங்கள் வருடம் முழுவதுமே இருக்கோம் திங்கட்கிழமை அப்படின்னா ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக இறைவனுடைய அந்த அருட்பார்வை கிடைத்து உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். அதில் மாற்று கருத்தே வேண்டாம். ரொம்ப சிறப்பு இந்த திங்கக்கிழமையில முருகப்பெருமானை வழிபடுறது ஐயனை மாதிரியே. ஏன்னா சொல்லப்போனால் இரண்டு தத்துவங்களும் ஒன்றே அப்படிங்கிறது உணர்ந்தவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். முருகப்பெருமான் வழிபாடும் இந்த நல்ல சிறப்பு.
நல்ல செவ்வரளி மலரால் முருகப்பெருமானை அர்ச்சனை செய்கிறதும், சிவப்பு வஸ்திரம் வாங்கி தந்து வழிபாடு செய்கிறதும் முருகப்பெருமானோட அருளையும் பெற்றுத்தரும். அப்போ நல்லா தெரிஞ்சுக்கங்க, எப்போவுமே அடியேன்னு சொல்கிற ஒரே விஷயந்தான், இறைவனை நீங்கள் துதிக்கலாம், பாடலாம், வணங்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். சிவபெருமான அப்படித்தான் நீங்கள் வழிபடலாம், துதிக்கலாம், எல்லாம் செய்யலாம். இதற்கெல்லாம் இறைவன் சம்மதித்திருந்தால், இறைவன் உங்கள் மனதிலே குடியேறியிருந்தால்தான் சிவாலயத்திற்குள் சென்று சிவபெருமானை தரிசிக்க முடியும், வணங்க முடியும். அவ்வளவுதான். இப்போ அவருடைய கருணை பார்வை இல்லைன்னா அவருடைய நினைவு நமக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. இப்போ நமக்கு அவருடைய நினைவு இருக்குது, அவரையே நினைத்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அன்பை அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார், உங்களை அவர் ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கிறது தான் அதில் உள்ளே இருக்கக்கூடிய பெரிய தாற்பயம். உங்களை ஆட்கொண்டிருக்கின்றார் எம்பெருமான் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அவருடைய நினைவு உங்களை நீங்காது இருந்து கொண்டு இருக்கும். நீங்களே மறக்கணும்னு முயற்சி பண்ணாலும் மறக்க முடியாது. அப்பப்போ வந்து உங்களுக்கு வழிகாட்டிக்கிட்டே இருப்பார். ஏன் அருட்பெரும் சக்தி, ஆதியும் அந்தமும் இல்லாத சக்தி, அன்புக்கு மட்டுமே அடிமையாகக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னு சொன்னோம்னா சிவபெருமானோட அன்பை, கருணையை சொல்லலாம். அப்படிப்பட்ட சிவபெருமானை வழிபடுவதற்கு நாம் எல்லாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். கண்டிப்பாக உங்களுடைய இடரான காலங்களில் கூட அவர் வழிகாட்டி இருப்பார், வழி காட்டுவார். இந்த சோமவார விரதத்தை கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு உன்னத நிலை அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு எதிரே தெரியும். மனதில் தூய்மையோடு, தீங்கு நினைக்காத மனதோடு நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே சிவபெருமானை உணர்த்தும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதில் மௌன விரதம் ரொம்ப சிறப்பானது. முடிஞ்சால் ஒரு நாளாவது karthigai மாத சோமவார விரதத்திலே ஒரு நாளாவது மௌன விரதத்தையும் இருந்து பாருங்கள். அற்புதமான பலன் உங்களை தேடி வரும். somavaram நெருங்கிவிட்டது. உங்கள் நண்பர்களுக்கும் இதை தெரிவித்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.